அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் இருபத்தி மூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாளைக்கு என்ன தினம் அப்படின்னு தெரியுமா? என்ன செவ்வாய்க்கிழமை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அதுதான் கிடையாது. நாளைக்கு செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த மாசத்துக்கான அபிஜித் நட்சத்திர நேரம், அதுவும் நாளைக்கு காலை பிரம்ம முகூர்த்தத்துல வருது. சாதாரணமான மாதங்கள்ல பிரம்ம முகூர்த்தத்துல வந்தாலே ரொம்ப விசேஷமானது. அதிலும் மார்கழி மாத பிரம்ம முகூர்த்தத்துல இந்த சக்தி வாய்ந்த இருபத்தி நாலு நிமிடங்கள் நமக்கு லட்டு மாதிரி கிடைச்சிருக்குது. அதை யாருமே எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. முருகனை வழிபாடு செய்து முருகனுடைய மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை இந்த ஒரு குறிப்பிட்ட இருபத்தி நாலு நிமிடங்கள்ல இருபத்தி நாலு முறை நீங்க உச்சரிங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையான கடன் பிரச்சனை, நோய், வழக்கு, எதிரி தொல்லை, வீடு, நிலம், தோட்டம் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே வந்து மிக விரைவில் தீர்க்கப்படும். பிறக்கக்கூடிய புத்தாண்டுல நீங்க நாளைய தினம் என்ன வேண்டுறீங்களோ அது விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குதோ அந்த பதிவை போய் பாருங்க. கீழே ஆரோ மார்க்கெட்ட பதிவோட டைட்டில் கொடுத்துருக்கிறேன். ஸோ யாருமே தவற விடாதீங்க. நன்றி.